வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக ஒரே நாளில் சளியை வெளியேற்ற சூப்பரான மருந்து இதோ. சளிக்கு பெரும்பாலானோர் கடைகளில் விற்கப்படும் சளி மருந்தை பயன்படுத்துவார்கள். சளி மருந்துகளை அதிகமாக சாப்பிட்டால் தலை சுற்றல், தலைவலி மற்றும் விரைவான இதய துடிப்பு போன்ற பக்க விளைவுகள் ஏற்படும். இதற்கு அதிலுள்ள கோடின் மற்றும் டெக்ஸ்ட்ரோமெத்ரோஃபேன் தான் காரணம். ஆனால் இந்த சளி தொல்லைக்கு பக்க விளைவு இல்லாத ஒரு எளிய இயற்கை நிவாரணி உள்ளது. அதுதான் தேனுரை. இது உடனடி நிவாரணத்தை வழங்கக்கூடியது. சரி, இப்போது அந்த தேனுரையை எப்படி செய்வதென்றும் எப்படி பயன்படுத்துவதும் என்றும் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: சுத்தமான மலைத்தேன், தேங்காய் எண்ணெய், அரிசி மாவு, நாப்கின், கட்டுத்துணி, ஒட்டக்கூடிய மருத்துவ டேப். செய்முறை: முதலில் ஒரு கிண்ணத்தில் தேன் மற்றும் அரிசி மாவை போட்டு கையில் ஒட்டாதவாறு கலந்து கொள்ள வேண்டும். அதனுடன் சிறிது தேங்காய் எண்ணெயை சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை: தயாரித்து வைத்துள்ள கலவையை நாப்கின் மீது வைத்து மார்பு பகுதியில் மேல் வைத்து அடிபடும் போது பயன்படுத்தும் கட்டு துணியை போர்த்தி ஒட்டக்கூடிய மருத்துவ டேப்பால் ஒட்ட வேண்டும். குழந்தைகளுக்கு இந்த சிகிச்சை மேற்கொள்வதாக இருந்தால் இந்த தேனுரையை இரவில் உறங்குவதற்கு இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு முன்பு மார்பு பகுதியில் ஒட்டி எடுத்துவிட வேண்டும். பெரியவர்களுக்கு இந்த சிகிச்சை மேற்கொள்வதாக இருந்தால் இரவு முழுவதும் இந்த தேனுரையை வைத்திருக்கலாம். சளி அளவுக்கு அதிகமாக இருந்தால் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் பின்பற்றுங்கள். இதனால் சளி முற்றிலும் வெளியேறிவிடும். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.